அன்புள்ள சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால தொழுகை சம்பந்தமான சட்டங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவரை சரியாக 22 வீடியோக்களை, வெறும் தொழுகை சம்பந்தமான விஷயத்தில் மட்டும் 22 வீடியோக்களை நாம் முடித்துவிட்டு, அந்த தொடர்களை முடித்துவிட்டு, இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் 23வது தொடரிலே தொழுகை சம்பந்தமான விஷயங்களில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, கடைசியாக நாம் போட்ட ஒரு விஷயம், ஜமாத்தோடு நாம் தொழுவதற்கு, பொதுவாக ஜமாத்தோடு தொழுவது சிறந்தது, 27 மடங்கு சிறந்தது என்பதாக ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கலாம். ஜமாத்தோடு தொழுவதை எந்த மனிதர்கள் விடலாம், ஜமாத்தோடு தொழுவதை மார்க்கம் யாரை விடுவதற்கு அனுமதிக்கிறது, அதற்கு சில 18 காரணங்களை நாம் முன்னாடி உள்ள வீடியோக்களை நாம் போட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் பார்த்து பிரயோஜனம் அடைந்து கொள்ளுங்கள். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ தொழுகையில ஃபரதான தொழுகைகளில் ரக்காத்துகளை நாம் விட்டால் நாம எப்படி தொழுகிறது, ரக்காத்துகள் விடுபட்டால் நாம எப்படி தொழுகிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல பாருங்க, இப்போ ஒரு ரக்காத்தோ அல்லது இரண்டு ரக்காத்தையோ, முதல்ல பாருங்க, ஒரு ரக்காத்து ஒரு மனிதன் விட்டு இருந்தால், சரிங்களா, அது வந்து 2 ரக்காத் தொழுகையாக இருக்கட்டும், 4 ரக்காத் தொழுகையாக இருக்கட்டும், 3 ரக்காத் தொழுகையாக இருக்கட்டும், ஒரு ரக்காத்து மட்டும் ஒரு மனிதன் விட்டு இருந்தால் அப்போ என்ன செய்யணும்? முதல்ல ஒரு பொதுவான சட்டம், ஒரு மனிதன், சரிங்களா, அவன் எப்போ ரக்காத்தை விட்டவனாக ஆகுவான்னு சொன்னா, இமாம் வந்து ருக்குல இருக்கிறார், அல்லாஹு அக்பர்னு சொல்லி ருக்குக்கு போயிட்டாரு. அவர் சமி அல்லாஹ், அந்த சமி அல்லாஹ் என்பதாக சொல்வதற்கு முன்னாடியே அவர் ருக்குல வந்து அடைந்து விட்டால் அப்ப அந்த ரக்காத்தை அவர் பெற்றுக்கொண்டவராக ஆகுவார். ஒரு கால் அந்த சமி அல்லான்னு சொல்லிட்டாருன்னு சொன்னா அப்போ அந்த ரக்காத்தை விட்டவராக அந்த தொழுகையாளி ஆகிவிடுவார். இதை நாம புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல ஒரு மனிதன் இப்போ என்ன, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ரக்காத்தை விட்டு இருந்தால், சரிங்களா, அப்போ அந்த மனிதன் என்ன செய்யணும்? இப்போ இமாம் வந்து எல்லாமே தொழுகை முடிந்த பிறகு அந்த அத்தஹியாத்து, தரூதே ஷரீஃப், துஆ எல்லாமே ஓதிய பிறகு இமாம் என்ன செய்வாங்க? முதல் சலாமை சொல்லிய பிறகு இரண்டாம் சலாமிற்காக அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யறது? எழுந்து நின்று கொள்வது. ஏன்? விட்ட தொழுகையை நம்ம தொழுவதற்காக. அப்போ ஒரு ரக்காத்து விட்டு இருந்தால் அப்போ அவர் என்ன செய்யறதுங்க? சனா ஓதி, அவுது பில்லா, பிஸ்மில்லா ஓதி, சூரா ஃபாத்திஹா, துணை சூரா ஓதி, அவரும் என்ன செய்யறது? ருக்கு, சஜ்தா, அத்தஹியாத்தெல்லாம் ஓதி என்ன செய்யறது? சலாமை சொல்லிக் கொள்வது. இப்போ இது ஒரு ரக்காத்து விட்டா. அதே போல இரண்டு ரக்காத்து விட்டவராக இருந்தாலும் அப்படியே அது வந்து ஈஸி தாங்க. ஒரு ரக்காத்து இரண்டு ரக்காத்து விட்டா பிரச்சனையே இல்லை, சரிங்களா. அவர் எப்பவுமே தொழுகிற மாதிரி எழுந்து நின்று சூரா ஃபாத்திஹா, துணை சூரா ஓதி அந்த இரண்டு ரக்காத்துகளையும் அவர் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அடுத்து இங்கதான் வந்து ஒரு ரொம்ப கவனமாக <clears throat> கேட்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு இப்போ 3 ரக்காத்து விட்டவராக இருந்தால் இன்னைக்கு எப்படி தொழுகிறது என்பதாக நிறைய மக்கள் அதை ஒரு சிரமமாக எண்ணிக்கொண்டு இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அதை ஒரு கன்ஃபியூஸாக இன்னைக்கு தொழுது கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ 3 ரக்காத்து விட்டவராக இருந்தால், இப்போ உதாரணமாக மக்ரிப் தொழுகை இருக்குங்க. இப்போ ஃபஜருடைய தொழுகை வெறும் 2 ரக்காத்து தான், அதுல பிரச்சனையே இல்லை. அது போக இருக்கக்கூடிய இந்த சுஹரு, அசரு, மக்ரிப், இஷா. இப்போ மக்ரிப்ல பாத்தீங்கன்னா வெறும் 3 ரக்காத்து தான். இப்போ நான் உதாரணமா சொல்றேன், இப்போ மக்ரிப்ல ஒரு மனிதர் 3 ரக்காத்தையும் விட்டுட்டார், சரிங்களா. அவர் மூன்றாவது ரக்காத்துல இமாம் வந்து அந்த சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லிய பிறகு தான் அவர் வந்து ஜாயின் பண்றார் சலாம் சொல்றதுக்கு முன்னாடி. அப்ப இப்படி இருக்கும் சமயத்துல ஒரு மனிதன் 3 ரக்காத்தையும் விட்டவராக ஆனால் அப்ப இவர் எப்படி தொழுவ வேண்டும்? அதாவது இதுவும் ஈஸி தான். நாம எப்படி இமாம் இல்லாமல் இப்ப நம்ம எப்படி நம்ம தனியா மக்ரிப் தொழுகையை தொழுதா, எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் 2 முறை நின்று சூரா ஃபாத்திஹா துணை சூரா 2 ரக்காத்துல ஓதிய பிறகு அத்தஹியாத்துல அமர்ந்த பிறகு மூன்றாவது ரக்காத்துக்காக நம்ம எழுந்து வெறும் சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதி நம்ம தொழுகையை முடிப்போமோ, அதே போலதான் இதுலயும் அவர் என்ன செய்யணுங்க, செய்யணும். சரிங்களா? அப்ப மக்ரிப்ல 3 ரக்காத்தும் விட்டவராக இருந்தால் அப்ப அவர் என்ன செய்ய வேண்டுங்க, இமாம் அந்த சலாம் கொடுத்த பிறகு இரண்டாவது சலாமிற்காக அவர் திரும்பும் பொழுது இவர் என்ன செய்ய வேண்டும், எழுந்து நின்று கொள்ள வேண்டும். அப்ப இவர் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் 2 ரக்காத்தையும் சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதி அத்தஹியாத்துல அமர்ந்தணும். அப்ப அத்தஹியாத்து மட்டும் ஓதிட்டு தரூதே ஷரீஃப் ஓதக்கூடாது. அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு இவர் என்ன செய்யணும், எழுந்து நின்று சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதி என்ன செய்யறது, ருக்கு சஜ்தா செஞ்சு அந்த தொழுகையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அப்ப இது 3 ரக்காத்து. இப்ப இது மக்ரிப்ல மட்டும். இப்ப இதே 4 ரக்காத்து உள்ள தொழுகையாக இருந்து ஒரு மனிதன் 3 ரக்காத்து விட்டிருந்தால் அப்ப இங்கதான் நம்ம வந்து சில விஷயத்தை கவனிக்கணும். சரிங்களா? இப்போ 4 ரக்காத் தொழுகையா இருக்குங்க. இப்போ உதாரணமா ஜுஹர், அசர், இஷா இந்த 3 ஃபரதான தொழுகைகளையும் ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, நான்காவது ரக்காத்துல வந்து ஜாயின் பண்றாரு, 3 ரக்காத்தையும் விட்டுட்டார். அப்ப இவர் எப்படி அதை தொழுகிறது? ஒண்ணுமே இல்லை, இது ஒரு சிம்பிளான விஷயம். ஆனா இதற்கு ஒரு 2 விதமான நமக்கு இஃப்தியார் கொடுக்கப்படுது. அதுல எப்படி வேணா நம்ம என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். இப்போ பாருங்க, முதலாவதாக அந்த நான்காவது ரக்காத்தை இமாம் வந்து அந்த முடிக்கும் பொழுது இரண்டாவது சலாமை சொல்லி அந்த முடிக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் இந்த மனிதர் எழுந்து நின்று கொள்ள வேண்டும். சரிங்களா? ஏன் சொன்னா அந்த விட்ட 3 ரக்காத்தை தொழுவதற்காக வேண்டி. அப்ப இவர் எழுந்து நின்று என்ன செய்யணும், அந்த சூரா அந்த சனா ஓதி, அவுது பில்லா பிஸ்மில்லா ஓதி, சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதி, ருக்கு சஜ்தா செஞ்சு என்ன செய்ய வேண்டும், அவர் நாடினால் அத்தஹியாத்துல உட்கார்ந்துடலாம். சரிங்களா? அவர் நாடினால் அவருக்கு இஷ்டம் இருந்தால் அத்தஹியாத்துல அமர்ந்து விடலாம். இப்ப திரும்பவும் அத்தஹியாத் மட்டும் ஓதிட்டு திரும்ப என்ன செய்யணும், எழுந்து விட வேண்டும். ஏன்னா இன்னும் 2 ரக்காத் இருக்குல்ல. இப்ப எழுந்து நின்று என்ன செய்யணும், அதே போல பிஸ்மில்லா ஓதி, சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதி, ருக்கு சஜ்தா செஞ்சு திரும்பவும் அமரக்கூடாது, திரும்பவும் எழுந்து விட வேண்டும். ஏன்னா மூணாவது ரக்காத்துக்காக. அப்ப அந்த மூணாவது ரக்காத்துக்காக அவர் எழுந்த பிறகு என்ன செய்யறது, சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதி அதற்கு பிறகு ருக்கு சஜ்தா அப்புறம் அத்தஹியாத்து தரூத் ஷரீஃப்லா ஓதி தொழுகையை முடித்துக் கொள்வது. இது ஒரு முறைங்க. சரிங்களா? இது ஒரு முறை. இப்போ இரண்டாவது முறை எப்படின்னு சொன்னா, இப்போ அதே போல என்ன செய்யணும், அவர் 3 ரக்காத்தை அந்த விட்ட ரக்காத்துகளை தொழுவதற்காக வேண்டி கடைசியா எழுந்து நின்று ஃபர்ஸ்ட் என்ன செய்யறது, சனா அவுது பில்லா பிஸ்மில்லா சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதி ருக்கு சஜ்தா செஞ்சு திரும்ப அவர் என்ன செய்யறது, எழுந்து நின்று கொள்வது. நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன முறையில ஒரு ரக்காத்து தொழுதுட்டு அத்தஹியாத்துல அமர்ந்து விடலாம் என்பதாக சொன்னோம். இப்போ இவருக்கு இஷ்டம் இருந்தா இன்னொரு முறை எப்படி, அந்த ஃபர்ஸ்ட் ரக்காத்தை ருக்கு சஜதா செஞ்சுட்டு திரும்பவும் எழுந்து நின்று விட வேண்டும். அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா துணை சூரா ஓதி அப்புறம் ருக்கு சஜதா செஞ்சு இப்போ என்ன செய்யணும், அமர்ந்து விட வேண்டும். சரிங்களா? அப்ப அமர்ந்து கொண்டு வெறும் அத்தஹியாத்து மட்டும் ஓதிட்டு திரும்ப அவர் என்ன செய்யணுங்க, எழுந்து நின்று கொள்ள வேண்டும். அப்போ எழுந்து நின்று என்ன செய்யறது, மூன்றாவது ரக்காத்துல இப்போ அவர் இருக்கிறார், நான்காவது ரக்காத்தை அவர் வந்து ஜாயின் பண்ணிட்டார். இப்போ மூன்றாவது ரக்காத்துல வெறும் சூரா ஃபாத்திஹா மட்டும் ஓதி என்ன செய்யறது, அந்த ருக்கு சஜதா செஞ்சு தொழுகையை பூர்த்தி செய்து கொள்வது. இப்போ இதுதான் வந்து இரண்டாவது முறை. இன்னைக்கு இந்த இரண்டாவது முறை தான் நம்ம அனைவர்களுக்கும் ஒரு பிரபல்யமாக இன்னைக்கு ஒரு தெரிந்த விஷயம். அப்போ நம்ம இதுல எது வேண்டுமானாலும் நம்ம என்ன செய்யலாங்க, நமக்கு எப்படி இஷ்டம் இருக்கோ, எப்படி நமக்கு அந்த இது இருக்கோ அப்படி நம்ம என்ன செய்யலாங்க, தொழுது கொள்ளலாம். அப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முறைகளை கண்டிப்பாக நம்ம நினைவில் வைத்து, ஏன்னு சொன்னா அனைவர்களுக்கும் இது ரொம்ப கவனிக்க வேண்டிய பிரயோஜனமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய நபர்கள் லேட்டா வருது, 2 ரக்காத்து முடிந்த பிறகு, 3 ரக்காத்து முடிந்த பிறகு, இப்படிதான் இன்னைக்கு பெரும்பாலான மனிதர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்கள் எப்படி தொழுகிறதுன்னு சொல்லி தெரியாம நம்ம தொழுவதுக்கு பதிலாக இப்படி சில விஷயங்கள் கேட்டு நம்ம அமல் செய்யறது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானது, ரொம்ப ஏற்றமானது, சிறந்த ஒரு விஷயம். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முடிந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை தாங்களும் கேட்டது போல அனைவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். அதை வைத்து அவர்கள் அமல் செய்தால் அல்லாஹ் தாலா அதன் மூலமாக உங்களுக்கு என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தாலா நன்மைகளை சவாபுகளை அல்லாஹ் மென்மேலும் எழுதி கொண்டே இருப்பான். ஆக இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இதே தொடராக தொழுகை சம்பந்தமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு முடியுதோ நம்ம பார்க்கலாம். இதே தொடராக நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இப்போ இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய தொழுகையில வஸ்வசா, சரிங்களா, தொழுகையில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதை விட்டு நாம எப்படி தவிர்ந்திருப்பது, எப்படி நாம விளங்கி இருப்பது, எப்படி நாம அதை விட்டு நீங்கி இருப்பது, சரிங்களா. இப்போ தொழுகையில நம்ம என்ன செஞ்சோம், ஒதுவுல அல்லது இப்போ ஒதுவுலையும் சரி தொழுகையிலையும் சரி, அந்த இரண்டிலையும் ஏற்படக்கூடிய வஸ்வசாக்கள், குழப்பங்கள், நாம இதை செஞ்சோமா இல்லையா, அல்லது அதை செஞ்சோமா இல்லையா, அல்லது இதை ஓதணுமா இல்லையான்னு சொல்லி நமக்கு குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். ஷைத்தான் என்ன செய்வான், குழப்பத்தை உண்டாக்கிடுவான். அப்ப இதை விட்டு நம்ம நீங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன செய்யறது, அதற்கு என்ன ஒரு விடை, என்ன ஒரு தீர்வு என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய நசீப் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.